வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். இன்றைக்கு இந்தியா போன்ற நாடுகளில் மத வெறியையே மூலதனமாக்கி அரசியலாக்கும் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ளும் முயற்சிகள் நடக்கின்றன. அதே நேரத்தில் உலகத்தின் பல நாடுகளில் அறிவியல் வளர்ச்சிக்கான முயற்சிகளும் நடந்து வருகின்றன. அதனை நாம் மறுப்பதற்கில்லை. அறிவியலின் வளர்ச்சிதான் உலகத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லும். அதே நேரத்தில் அதிலும் கூட நாம் ஒன்றில் கவனமாக இருக்க வேண்டியிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் அமெரிக்காவும் சோவியத்தும் கடல் ஆய்வில் காட்டிய ஆர்வத்தை விட அணுக்கரு இயற்பியல், நியூக்ளியர் பிசிக்ஸ் என்னும் துறையில்தான் கூடுதல் ஆர்வம் காட்டின, கூடுதல் நிதியையும் ஒதுக்கின. என்ன காரணம்? அணுக்கரு இயற்பியல் மூலம்தான் அணு ஆயுதங்களை தயாரிக்க முடியும். கடல் ஆய்விலோ நில ஆய்விலோ அணு ஆயுதங்களை தயாரிக்க முடியாது. எனவே அணு ஆயுதங்களை தயாரித்து அடுத்த நாட்டின் மீது போர் தொடுப்பதில் காட்டுகிற ஆர்வத்தை, மனிதநேயத்தை வளர்ப்பதில், மானுடத்தை வளர்ப்பதில் நாடுகள் ஆர்வம் காட்டுமானால் அறிவியல் வளர்ச்சி பொருளும் பொருத்தமும் உடையதாக இருக்கும்.